இறுதி நூற்றாண்டில் இறுதி சமுதாயம்ங்கிற அந்த தொடர் தலைப்பில் நம்ம 29வது பகுதியை நம்ம இன்னைக்கு பார்க்கவிருக்கின்றோம். இது ஆக்சுவலாக அந்த 27, 28, அப்புறம் 29, அப்புறம் 30, இது மூணுமே வந்து ஒரே நாளில் பேசப்பட்ட ஒரு தலைப்பு. இப்போ இதில் ஒரு சம்மந்தப்பட்ட இப்போ பேசிட்டு இருக்கிற இந்த கரண்ட் கிளிப்பு வந்து பார்த்திங்கன்னா தவறுதலாக அது டெலிட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் இது தனியாக ரெக்கார்டிங் பண்ணி இப்போ இதில் சேர்த்திட்டு இருக்கிறோம். அப்போது இது வரைக்கும் பார்த்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோமர்கள் சம்மந்தப்பட்ட ஒரு ஹதீஸ் புகாரில் வரக்கூடியது, பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்படும், அப்புறம் ரோமர்களுடன் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒப்பந்தம் வந்து முறியும் அப்படிங்கிற அந்த ஹதீஸ்களுடைய அந்த சாரம், அந்த விளக்கம், அதை எப்படி புரிஞ்சுக்கணும் அந்த ஹதீஸை. ரோமர்களுடன் முஸ்லீம்கள் ஒப்பந்தம் போடுவாங்கன்னு இருக்குது, அந்த ஒப்பந்தம் பின்னால் முறியும் அப்படின்னும் இருக்குது. இப்போ அதே சமயம் பார்த்தீங்கன்னா இம்ரான் ஹுசேன் அவங்க பார்த்தீங்கன்னா சூரா ரூமில் வரக்கூடிய அந்த முன்னறிப்பு, அதில் இருக்கக்கூடிய ஒரு முன்னறிப்பையும் மேற்கோள் காட்டி இதன்படியும் ரோமர்கள் வந்து இறுதி காலகட்டத்தில் ஒரு தடவை ஜெயிப்பாங்க, இது நிகழ்வு வந்து மிகப்பெரிய ஒரு நிகழ்வாக இருக்கும் அப்படிங்கிறதும் சொல்கிறாங்க. அந்த நிகழ்வு தான் கான்ஸ்டான்டினோப்பிளுடைய வெற்றியையும் தொடர்புடையது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக விரிவாக சில விஷயங்கள் நம்ம வந்து பார்த்துட்டு வந்தோம். உதாரணத்துக்கு கிறிஸ்தவ உலகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு அது பிறகு எப்படி இரண்டாக அது பிரியுது, அப்போ அந்த கிறிஸ்தவர்கள்லாம் அதை யாரை குறிப்பிடும், ரோமர்கள்லாம் அதை யாரை குறிக்கும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை ஒவ்வொன்றா நம்ம quran உடைய அந்த வசனங்களின் அடிப்படையில் எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். quran வந்து கிறிஸ்தவர்களுடன் இரண்டு விதமாக நம்மளை வந்து அணுகுமுறை வந்து மேற்கொள்ள சொல்லி சொல்லுது. ஒரு இடத்துல quran பேசும்போது அவர்களோட இணக்கமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசுது. இன்னொரு இடத்துல quran பேசும்போது அவர்களுடன் வந்து நம்ம வந்து தொடர்பை வச்சிக்க கூடாது, அவர்களுடன் நட்பு வச்சிக்க கூடாது அப்படிங்கிறத பேசுது. அப்போ இந்த ரெண்டு விஷயமும் வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ரெண்டு விதமான கிறிஸ்தவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. அதே வந்து ரோமர்கள்னு அவங்க குறிப்பிட்டாலும் சரி, கிறிஸ்தவர்கள்னு குறிப்பிட்டாலும் சரி, ஸோ அந்த ரெண்டு கிறிஸ்தவர்களை பற்றி, ஒரு வகையான கிறிஸ்தவர்களை பற்றி quran வந்து அவர்களுடன் நீங்கள் நட்பு பாராட்டலாம் அப்படிங்கிறதும் சொல்லுது. இன்னொரு வகையான கிறிஸ்தவர்களுடன் நீங்கள் வந்து நட்பு வந்து வச்சிக்க கூடாது அப்படிங்கிறத பேசுது. இந்த இடத்துல நட்பு வச்சுக்கலாமா கூடாதாங்கிறதுல தனிநபர் சார்ந்த விஷயங்களை நாம் அதை எடுத்துக்கூடாது. அல்லாஹ்வுடைய தீன் விஷயத்தில் நம்மளை எதிர்க்காதவங்க யார்கிட்ட வேணாலும் நாம் என்ன பண்ணலாம், நட்பு வச்சுக்கலாம். யூதர்களுடனும் நம்ம நட்பு வச்சுக்கலாம், கிறிஸ்தவர்களுடனும் நட்பு வச்சுக்கலாம், காஃபிர்களுடனும் நட்பு வச்சுக்கலாம், முஷ்ரிக்குகளுடனும் நட்பு வச்சுக்கலாம். ஆனால் அல்லாஹ்வுடைய தீன் விஷயத்தில் நம்மளை எதிர்க்காதவர்களாக இருக்கணும். அவங்களுடைய போக்கில் அவங்க இருக்கணும், நம்மளுடைய போக்கில் நம்மளை விட்டுறணும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய யாரிடத்திலும் வேணாலும் தனிநபர் சார்ந்த அந்த நட்புகள் வந்து மேற்கொள்ளலாம். இது வந்து ALLAH சொல்றது வந்து இது வந்து ஃபாரின் பாலிசி, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸுங்கிற அந்த லெவலில் வந்து இது ALLAH பேசக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இதை வந்து தனிநபர் சார்ந்து நம்ம ரோட்டில் இருக்கிற ஒரு கிறிஸ்தவரோட எப்படி பார்க்கணும், அவர் ரோமன் கேத்தலிக்கா, அவர் வந்து ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டினா அப்படின்னு சொல்லிட்டு நாம என்ன பண்ணிடக்கூடாது, அது அதில் போட்டு இதை போட்டு அட்டாச் பண்ணி அதில் இது பண்ணிக்கக்கூடாது, குழப்பிக்கக்கூடாது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் கிளியராக இருக்கணும். ஏன்னா இதை பார்த்துட்டு ஒரு சில கேள்விகள் இப்படி கேட்கவும் செஞ்சாங்க. அப்போ ரோமன் கேத்தலிக் கூட நம்ம பழகக்கூடாதா, நம்ம இவர்களுடன் பழகக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி, அப்போ ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டின் கூட தான் நம்ம பழகணுமா அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க. அது அப்படி கிடையாது. இது தனிநபர் சார்ந்த விஷயம் கிடையாது. இது வந்து அரசாங்கங்கள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு நடைமுறை அப்படிங்கிறது தான் ALLAH வந்து இந்த இடத்துல சொன்னது. இப்போ ஏன் இதை நாம ஏன் பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உலகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு நடக்கும்போது அந்த நிகழ்வை வந்து நாம எப்படி பார்க்கணும், நம்முடைய விஷன் எப்படி இருக்கணும், நாம வந்து யாரை வந்து ஜெயிக்கிறத வந்து நாம் வந்து ஆதரிக்கணும், யாரை வந்து நாம் வந்து மன ரீதியாக நம்முடைய அந்த மோரல் சப்போர்ட் வந்து யாருக்கு நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த விஷயங்கள் வந்து நாம் இங்கே எடுத்து பேசுகிறோம். ஏன்னா அரசாங்கம் என்ன சொல்கிறது, ஒரு அரசாங்கம் ரீதியாக எடுக்க வேண்டிய இந்த இதை வந்து நாம் ஏன் தனிநபர் சார்ந்த ஒரு ஆள் நம்ம பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்காகத்தான். இந்த உலக அரசியலை நாம் எப்படி புரிஞ்சுக்கணும், அந்த நிகழ்வு நடக்கும்போது நாம் எப்படி அதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது. இந்த நிகழ்வுடைய முக்கியத்துவம் பற்றியும் நம்ம வந்து பேசியிருந்தோம். ஏன்னா இதை தொடர்ந்து தான் மஹதி அலி இஸ்லாமுடைய அந்த வருகையும் இருக்க போகுது. இன்னும் சொல்லப்போனால் தஜ்ஜாலுடைய வெளிப்பாடுதல், அப்புறம் ஈசா நபியுடைய வருகை, இது எல்லாமே அதை ஒட்டி இருக்கிறதுனால இந்த நிகழ்வு வந்து ஒரு மேஜர் ஈவெண்ட்டாக வந்து ஹதீஸ் பேசுது. இது quran லேயும் வந்து இன்டைரக்டாக அது வந்து சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறது. கடைசியாக நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரா ரூமில் வந்து ஒரு முன்னறிவிப்பு வந்து ALLAH செய்கிறான். ரோமாபுரி பாரசீகர்களால் வெற்றி கொள்ளப்பட்டது. சமீபத்தில் உள்ள பூமியில் அவர்கள் தோல்விக்கு பிறகு அவர்கள் வெற்றி அடைவார்கள். அந்த தோல்வி ஒன்று ரோம் வந்து அடைஞ்சிருக்கு. அந்த தோல்விக்கு பிறகு வெகு சமீபத்தில் அவங்க வந்து ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில வருடங்களில் அந்த வெற்றி அது வந்து அவங்களுக்கு கிடைக்கும், அவர்கள் வெற்றி அடைவார். வெற்றி தோல்வி அளிக்கும் அதிகாரம் முன்னரும் பின்னரும் ALLAHவுக்கே உரியது. அவர்கள் வெற்றி அடையும் நாளில் விசுவாசிகள் மகிழ்ச்சி அடைவார்கள். இந்த வெற்றி எப்படி இருக்கும்னா முன்னர் ஒரு வெற்றி பின்னர் ஒரு வெற்றி அப்படிங்கிறது இருக்கும். இப்போ எல்லாரும் வந்து என்ன விளக்கங்கள் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னர் ஒரு வெற்றிங்கிறது வந்து ரோம் ஜெயிச்ச, அதாவது அந்த ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டின்கள் ஜெயிச்ச நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும்போது நடந்த அந்த ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டின்களுடைய அந்த வெற்றியை குறிக்கும். பின்னர் ஒரு வெற்றிங்கிறது பத்ரு போரை குறிக்கும் அப்படிங்கிறது. ஆனால் இது வந்து பத்ரு போரை வந்து குறிக்காது. இது வந்து பின்னருங்கிறது இன்னொரு காலகட்டத்தில் நடக்கக்கூடிய அதே ரோமுடைய வெற்றியை தான் குறிக்கும் அப்படிங்கிறத வந்து இம்ரான் ஹுசேன் அவங்க வந்து அந்த விளக்கம் சொல்கிறாங்க. இப்போ இந்த வெற்றி வந்து இது ALLAHவுடைய ஒரு புறத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு வெற்றி. இப்போ இந்த வெற்றி வந்து யாருக்கு வந்து கிடைக்க போகுது? இப்போ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் கிறிஸ்தவர்களில் பல பிரிவாக பிரிஞ்சிருக்காங்க. அப்போ இது எந்த கிறிஸ்தவர்களை குறிக்கும்? இப்போ இதில் யாருக்கு வந்து இந்த வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டு வந்தோம். இப்போ இதில் ALLAHவுடைய உதவி மாற்று மதத்தவர்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா, ஏற்கனவே ALLAH அந்த ரோமர்கள் ஜெயிக்கும் போதும் அவங்கள பார்த்து ALLAH என்ன சொல்கிறான், நான் உதவி செஞ்சதுனால அவங்க ஜெயிச்சாங்க அப்படிங்கிறத ALLAH சொல்கிறான். இது ALLAHவுடைய வாக்குறுதி. ALLAH தன்னுடைய ALLAHவின் உதவி கொண்டு மகிழ்ச்சி அடைவார், அவன் தான் நாடியவர்களுக்கு உதவி புரிகிறான்னு சொல்லிட்டு ALLAH சொல்கிறான். அப்போ ரோமர்களுக்கு ALLAHவுடைய உதவி கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு ALLAH சொல்கிறான். ஸோ அப்பவும் ரோமர்கள் இணை வைப்பாளர்களாக தான் இருந்தாங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் ALLAH உதவி செஞ்சிருக்கிறான் அப்படிங்கிறது இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா மறுபடியும் அந்த ரோமர்கள், ஏன்னா வழி தவறுனவங்களுக்கு ALLAH உதவி செய்வானா, கண்டிப்பாக உதவி செய்வான். இப்போ ALLAH வந்து அந்தந்த காலகட்டங்களில் யாருக்காவது ஒன்று உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பானே தவிர, அந்த இடத்துல மூமின்கள் பவர்ஃபுல்லாக இருக்காங்க. அந்த அஸ்பாபுகளை கொண்டு நடக்கக்கூடிய உலகம் இது. அப்போ இங்கே யார் வந்து இல்முல் அஸ்மால வந்து ரொம்ப தேர்ச்சி பெற்றிருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து ALLAHவுடைய உதவி வந்து கிடைக்கும். இது வந்து ALLAHவுடைய ஒரு ரூலு. அதிலே இல்முல் அஸ்மா வச்சிருக்கவங்களையே ஃபசாது செய்யக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குது, நல்ல ஒரு கூட்டம் ஒன்று இருக்குது அப்படின்னா, இப்போ ரெண்டு கூட்டமும் இல்முல் அஸ்மால சமமாக இருக்குது. அப்போ ஒரு கூட்டம் நல்லதாக இருக்குது, ஒரு கூட்டம் தீயதாக இருக்குது அப்படின்னா, இப்போ ரெண்டில் யார் பெட்டர் அப்படின்னு சொல்லி பார்த்து ALLAH வந்து உதவி செய்வான் அப்படிங்கிறத இந்த ரோமுடைய அந்த தொடருடைய சாராம்சமாக நம்ம வந்து சொல்லிட்டு வரோம். அப்போ இதில் வந்து கிறிஸ்தவர்கள் எப்படி ரெண்டு விதமாக இருக்கிறாங்க, அவர்கள் எப்படியெல்லாம் வந்து ஷரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, ஷரியத்தை முதுகுக்கு பின்னாடி தூக்கி போடக்கூடிய கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. ஓரளவுக்கு இருக்கிற ஷரியத்தையாவது ஃபாலோ பண்ணக்கூடியவங்க. நான் சொல்றது ஷரியத்தைனா 100% அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு எடுத்துக்கூடாது. அப்போ இதில் நல்ல கிறிஸ்தவர்கள் யாரு, கெட்ட கிறிஸ்தவர்கள் யாருங்கிறத நாம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, quran பார்த்தீங்கன்னா ரெண்டு உபதேசங்கள் வந்து செய்யுது. உதாரணத்துக்கு 5வது அத்தியாயத்தில் 51வது வசனம், இறை நம்பிக்கை கொண்டவர்களே, யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் உங்கள் உற்ற நண்பர்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள், அவர்களில் சிலர் சிலருக்கு நெருங்கிய நண்பர்களாக இருக்கும் நிலையில்.
அப்படின்னு சொல்லிட்டு ALLAH சொல்றான். மேலும் எவர் உங்களில் எவரேனும் அவர்களை தம் உற்ற நண்பர்களாக ஆக்கிக் கொண்டால் அவரும் அவர்களை சார்ந்தவராகவே கணிக்கப்படுவார். நிச்சயமாக ALLAH அக்கிரமக்காரர்களுக்கு நேர் வழி காட்டுவதில்லை. இது 5வது அத்தியாயத்தில் 51. இந்த இடத்துல ALLAH ஸ்ட்ரிக்டாக சொல்றான், யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் உங்கள் உற்ற நண்பர்களாக ஆக்கக்கூடாது, அப்படி ஆக்குனீங்கன்னா நீங்களும் அவர்களை சேர்ந்தவர்களே அப்படின்னு சொல்றான். அப்போ இந்த இடத்துல வந்து கிறிஸ்தவர்களை முற்றிலும் புறக்கணிக்க சொல்றான், யூதர்களையும் புறக்கணிக்க சொல்றான். அதே இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா நிச்சயமாக யூதர்களும் இணை வைப்பவர்களும் மற்ற அனைத்து மக்களையும் விட இறை நம்பிக்கையாளர்களுக்கு கடும் பகைவர்களாக இருப்பதை நீர் காண்பீர். அப்போ இந்த இடத்துல என்ன சொல்றான், கிறிஸ்தவர்களை விட்டுட்டு யூதர்களையும் இப்போ முஷ்ரிக்குகளை பற்றியும் ALLAH பேசுறான். இந்த ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களில் இறை நம்பிக்கையாளர்களுக்கு கடும் பகைவர்களாக இவங்க இருப்பாங்க. நிச்சயமாக நாங்கள் கிறிஸ்தவர்களே என்று சொல்பவர்கள் தான் மற்ற அனைவரையும் விட இறை நம்பிக்கையாளர்களுடன் நேசம் கொண்டிருப்பதை நீர் காண்பீர் அப்படிங்கிறான். அப்போ இந்த இடத்துல மூமின்கள் இடத்துல அவங்க நேசமா இருக்கிறத நீங்க பார்ப்பீங்க. இதற்கு காரணம் அவர்களில் வணக்கத்தில் திளைத்த அறிஞர்களும் துறவிகளும் இருக்கின்றனர், மேலும் அவர்கள் அகந்தை கொண்டவர்களாகவும் இருப்பதில்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த கிறிஸ்தவர்கள் வந்து நேசம் கொண்டவர்களாக முஸ்லிம்களுடன் இருப்பாங்க அப்படின்ட்டு. இப்போ அந்த முஸ்லிம்களுடன் நேசம் அப்படின்னாலே ரெண்டு தரப்புக்கும் நேசம் இருக்கும் அப்படிங்கிறதான் அர்த்தம். இதுல என்னங்கிறாங்கன்னா, கிறிஸ்தவர்கள் நம்மளை நேசிப்பாங்கன்னு தானே இருக்கு, நாம நேசிக்கணும் அப்படின்னு இல்லையே அப்படின்னா, இப்போ நட்புனா ரெண்டு பக்கம் சேர்ந்தா தானே நட்பு இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் ஒரு கூட்டணி இருக்க போய் தான் ALLAH வந்து இதை சொல்றான். இன்னும் சொல்ல போனால் ஹதீஸ்கள்லாம் நம்ம தெளிவாக பார்க்க முடியுது இல்லை, கிறிஸ்தவர்களும் யூதர்களும் வந்து கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்களும் சேர்ந்து நட்பு கொள்வாங்க, ஒப்பந்தம் போடுவாங்கன்னு சொல்லிட்டு ஹதீஸ்கள்ல தெளிவாக வருது. ஸோ அந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் அதை ஏற்றுக்க தானே செய்கிறோம், புகாரி muslim தானே அந்த ஹதீஸ் இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் பரஸ்பரம் நட்பு இருக்கும். அந்த நட்பை வந்து ALLAH என்ன சொல்லலை, கிரிட்டிசைஸ் பண்ணல, அதுக்கு வந்து விளக்கமும் சொல்றான், எதனால அந்த நட்பு இருக்குதுங்கிற அந்த விளக்கமும் சொல்றான். கடும் பகைவர்களாக இவங்க தான் இருப்பாங்க அப்படிங்கிற அந்த பிரித்து அந்த ரெண்டு விஷயத்தையும் ALLAH வந்து சொல்றான். ஸோ இதில் வந்து நாம இதில் சொல்லக்கூடிய அந்த அடையாளங்கள் இருக்குல்ல, அதுவே நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கண் கூட தெரிஞ்சிடும் இது யாரை குறிக்கும் அப்படின்ட்டு. அப்போ இந்த மேற்கு ரோமு கிழக்கு ரோமு நம்ம அதை ரெண்டாக பிரிச்சோம் இல்லையா, அதாவது ரோமர்கள் தான் ரெண்டு பேருமே. இன்னைக்கு வெள்ளக்காரர்கள் கிறிஸ்தவர்கள்னு எடுத்தாலும் இவர்களும் ரோமர்கள் தான், அவர்களும் ரோமர்கள் தான். ஆனால் மேற்கு ரோமுடைய ஐடியாலஜி, அதாவது வெஸ்டர்ன் ரோமுடைய ஐடியாலஜி வேற, ஈஸ்டர்ன் ரோமுடைய ஐடியாலஜி வேற. அப்போ இந்த ரெண்டு விஷயமும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இது முதல்ல சொல்லக்கூடிய அந்த யாருடன் நீங்கள் நட்பை வைக்கக்கூடாது அப்படின்னு நல்லா சொல்கிறானோ அந்த அடையாளங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வெஸ்டர்ன் யூரோப்புடைய, அதாவது வெஸ்டர்ன் ரோமுடன் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 100% அந்த அடையாளங்கள் வந்து பொருந்தி போகிறத நம்ம பார்க்க முடியும். அதே கீழே சொல்லக்கூடிய அந்த ரெண்டாவது அஞ்சாவது அத்தியாயத்தில் 82வது வசனத்தில் ALLAH சொல்லக்கூடிய அந்த அடையாளங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸ்டர்ன் ரோமுன்னு சொல்லக்கூடிய கிழக்கத்திய ஈஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்தவர்கள் கூட அது வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தி போகிறத நம்ம பார்க்க முடியும். இன்னைக்கு வந்து வெஸ்டர்ன் ரோமுடைய ஹெட் குவார்ட்டராக இருக்கக்கூடியது அமெரிக்கா, ஈஸ்டர்ன் ரோமுடைய ஹெட் குவார்ட்டராக இருக்கக்கூடியது ரஷ்யா. இப்போ இந்த ரெண்டு அடையாளங்களையும் நாம வந்து எப்படி பொருத்தி பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ முதல்ல ALLAH அந்த இடத்துல சொல்லும்போது தங்களை அடையாளப்படுத்துவது, நிச்சயமாக நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்பவர்கள் தான் மற்ற அனைவரையும் விட இறை நம்பிக்கையாளர்களுடன் நேசம் கொண்டிருப்பார்கள் அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். அப்போ தங்களை வந்து அவங்க அடையாளப்படுத்திக்கும் போது மதம் சார்ந்து அடையாளப்படுத்துவதை அவங்க என்ன பண்ணுவாங்க, இழிவாக கருத மாட்டாங்க. ஆனால் மேற்கத்திய உலகத்தில் பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் மதத்தை நம்புறாரு அப்படின்னா அவர் வந்து பிற்போக்குவாதின்னு நினைப்பாங்க. இப்போ இன்னைக்கு தமிழகத்தில் கூட அப்படி தானே. இப்போ மதம் சார்ந்து இருக்கக்கூடியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மதவாதிகள் அப்படின்னு சொல்லி அதில் வந்து ஒரு பிற்போக்குத்தனம், நாங்கள்லாம் வந்து பகுத்தறிவாதிகள், நாங்கள்லாம் வந்து அப்டேட் ஆகி வந்துட்டோம், நாங்கள் வந்து மறைவான விஷயங்களை நம்ப மாட்டோம், நீங்கள் வந்து கண்மூடித்தனமாக நம்புவீங்க அப்படின்னு சொல்லி மதத்தை நம்பக்கூடியவர்கள். மதத்தில் இருக்கிற மூட நம்பிக்கை ஒரு பக்கம், அதில் எதை நம்பணும் எதை நம்பக்கூடாதுங்கிறது தனின்னு வச்சுங்க. பொதுவாகவே அவங்க ஒரே கேட்டகரியாக பிரிச்சிருவாங்க. மதத்தை நம்புறவனே வந்து பைத்தியக்காரன், அவன் வந்து ஒரு மூட பழக்கத்தை வச்சிருக்கிறவன் அப்படின்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பியர்கள் வந்து இந்த மென்டாலிட்டியில் இருப்பாங்க. அவங்க சர்ச்சுகளுக்கு அவங்க போகிறதும் இல்லை. சர்ச்சுகள் பார்த்தீங்கன்னா அங்கே கைவிடப்பட்டு தான் இருக்குது. அமெரிக்காவில் கூட பார்த்தீங்கன்னா சர்ச்சுகள் வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க, அதை வாங்கி பள்ளிவாசல்களாக மாற்றுறாங்க. சர்ச்சுகள் பார்த்தீங்கன்னா சூதாட்ட கிளப்புகளாக மாற்றப்படுது. சர்ச்சுகள் பார்த்தீங்கன்னா சாராயம் குடிக்கக்கூடிய அந்த மதுபான விடுதிகளாக மாற்றப்படுது. இது மாதிரியான ஒரு கன்வர்சேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் வேர்ல்டு ஃபுல்லாகவே சர்ச்சுகள் வந்து கைவிடப்பட்டுட்டே இருக்கு. இப்போ சர்ச்சில் இருக்கக்கூடிய நம்பிக்கை சரியா தப்பாங்கிறது ஒரு பக்கம், அது அந்த குறைந்தபட்சம் அந்த மதத்துடைய அந்த ஒரு பிடிப்பாவது பார்த்தீங்கன்னா அந்த மனித ஒழுக்கங்களை வந்து பாதுகாக்கக்கூடியதாக இருக்குது. இன்னைக்கு அதை விட அவங்க ரிவர்ஸில் போய் ரொம்பவும் தரம் தாழ்ந்து அவங்க வந்து போயிட்டு இருக்கிறாங்க. இன்னும் அவங்க தங்களுடைய அடையாளமாக என்ன வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க நாட்டை தான் அடையாளமாக படுத்துக்கிறாங்க. ஸோ அதனால அவங்க எந்த ஒரு வெளியில் வந்தாலும் நாங்கள் வந்து அமெரிக்கன்கள், நாங்கள் வந்து ஜெர்மனியர்கள், நாங்கள் வந்து பிரிட்டிஷ், நாங்கள் வந்து யூரோப்பியன், இப்படி வந்து தங்களுடைய அந்த நாடு சார்ந்த, அதாவது அந்த பிறப்பை சார்ந்த அந்த நிலப்பரப்பை சார்ந்து தங்களை வந்து அடையாளப்படுத்திக்கிறது தான் அவங்க விரும்புகிறாங்க. தங்களை கிறிஸ்தவர்கள்னு சொல்றத அவங்க வெறுக்கக்கூடிய ஒரு பண்பு வந்து அவங்ககிட்ட இருக்கு. அதே சமயம் ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்தவர்கள் பார்த்தீங்கன்னா மதத்தை தங்கள் அடையாளமாக முற்படுத்துவாங்க. உதாரணத்துக்கு அப்ப இதுல வந்து இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும். நீங்க பொதுமக்கள் மதத்தை பின்பற்றுறாங்க பின்பற்றலைங்கிறது முக்கியத்துவம் கிடையாது. அந்த ஆட்சியாளர்கள், ஏன்னா அந்த ஸ்டேரிங் வந்து நாட்டுடைய ஸ்டேரிங் வந்து அவங்க கையில தான் இருக்கு. இப்போ அந்த ஆட்சியாளர்கள் மதங்களை எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற இந்த வெஸ்டர்ன் வேர்ல்டில் இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா மதத்தை வந்து இரண்டாம் பட்சமாக தான் அவங்க பார்க்குறாங்க. தங்களை வந்து செக்யூலர் ஆட்களாக தான் அவங்க காட்டிக்கிறாங்க. அதே வந்து இந்த ஈஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸ், அதாவது இந்த கிழக்கு ரோம் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த ரஷ்யாவை சார்ந்த அந்த ஆட்சியாளர் பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணிக்கிறாங்க, ஆட்சியாளர்னு சொல்லிட்டு அவர் பகிரங்கமாக நான் வந்து கிறிஸ்தவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிறிஸ்தவத்துடைய அந்த சடங்குகள், அந்த ஞானஸ்தானம் பண்ணுறது, அந்த பாதிரியார்களுடன் சேர்ந்து அவங்களுடைய அந்த சடங்குகளை செய்கிறது, அதையெல்லாம் வந்து பகிரங்கமாக வந்து அவர் வந்து வெளிப்படையாக காட்டிக்கொள்ளக்கூடியவராக, நான் ஒரு கிறிஸ்தவன் தான், நான் வந்து கிறிஸ்தவத்துடைய அந்த போதனைகளை ஃபாலோ பண்ணக்கூடியவன் தான், இந்த நான் வந்து பாதிரியார்களுடன் சேர்ந்து இருக்கக்கூடியவன் தான் அப்படிங்கிறத வந்து அவங்க வெளிப்படையாக காட்டுறாங்க. ஸோ இந்த ஒரு அடையாளம் பார்த்தீங்க அப்படின்னா மதத்தை தங்களுடைய அடையாளமாக காட்டிக்கொள்வது இது வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கத்திய ரோமுக்கு வந்து பொருந்தது, மேற்கத்திய ரோமுக்கு வந்து முற்றிலும் பொருந்தாமல் இருக்கு. அப்போ ரெண்டாவது ஒரு தகுதி எல்லாம் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற அனைவரையும் விட இறை நம்பிக்கையாளர்களுடன் நேசம் கொண்டிருப்பதை நீர் காண்பீர் அப்படிங்க. அப்போ முஸ்லிம்கள் விஷயத்தில் மேற்கு ரோம் எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முஸ்லிம்கள் மீது ரொம்ப வெறுப்பை உமிழக்கூடிய ஒரு பண்பை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கத்திய நாடுகளில் நம்ம பார்க்க முடியும். பிரான்ஸ் இருக்கட்டும், முஸ்லிம்களுக்கு எதிராக வந்து புர்கா போடக்கூடாது, தாடி வைக்கக்கூடாது, இந்த மாதிரியான அடக்குமுறைகள். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவுபடுத்தி இது பண்ணுறது, கார்ட்டூன் போடுறது, அந்த கார்ட்டூனை வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பேச்சுரிமைன்னு சொல்லி அதை சப்போர்ட் பண்ணுறது, இது மாதிரியான முஸ்லிம்களுடைய உணர்வுகளை புண்படுத்துவது, முஸ்லிம்களுடைய மத நம்பிக்கைகளை புண்படுத்துவது, முஸ்லிம்களுடைய கலாச்சாரத்தை புண்படுத்துவது, இந்த மாதிரியான வேலைகள் பார்த்தீங்கன்னா பிரான்ஸில், பிரிட்டனில், ஃபின்லாண்டில், இது மாதிரியான ஐஸ்லாண்டில், இந்த மாதிரியான ஜெர்மனியில், இது எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த வெஸ்டர்ன் வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா இது வந்து தொடர்ந்து இது வந்து நடந்துகிட்டே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூதர்களுடன் அவங்களுக்கு நெருக்கமாக இருக்குது. ALLAH சொல்கிறான்ல, அந்த கெட்ட கெட்ட கிறிஸ்தவர்களுடைய பண்பு எது அப்படின்னா, யூதர்களுடன் அவர்கள் ஒருவருக்கொருவர் உதவியாக இருப்பாங்க. கிறிஸ்தவர்களும் யூதர்களையும் உங்கள் உற்ற நண்பர்களாக கொள்ளாதீர்கள், அவர்களில் சிலர் சிலருக்கு நெருங்கிய நண்பர்களாக இருக்கும் நிலையில். ஏன்னா அது வரலாற்றில் இது வரைக்கும் நடக்காத ஒரு நிகழ்வு தான் இப்போ நம்ம கண் கூட பார்த்துட்டு இருக்கிறோம். 1897 அந்த 90களில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜைனிஸ்ட் மூவ்மெண்ட் வந்து அது தொடங்கப்பட்டுச்சு. அந்த ஜைனிஸ்ட் மூவ்மெண்ட்டில் இருக்கிறது யார்? கிறிஸ்தவர்களும் யூதர்களும் சேர்ந்து ஒரு கூட்டணி உருவாக்கப்பட்டுச்சு. அப்போ இந்த கூட்டணி இதற்கு முன்னாடி இது வரைக்கும் உருவானதே கிடையாது. இது வந்து quran ல அந்த இடத்துல எப்படி மொழிபெயர்த்திருப்பாங்கன்னா, யூதர்களும் கிறிஸ்தவர்களும் ஒருவருக்கொருவர் நண்பர்கள் அப்படின்னு சொல்லி மொழிபெயர்த்திருக்காங்க. அந்த மொழிபெயர்ப்பு சரி கிடையாது. நண்பர்களாக ஒரு கட்டத்தில் மாறுவார்கள்னு முன்னறிவிப்பு தான் quran அந்த இடத்துல செய்யுது. அதுதான் இன்னைக்கு வந்து அது பொருத்தமாகவும் இருக்கு. கிறிஸ்தவர்கள் கூட வந்து விமர்சனமாக quran மேல இதுதான் வைக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, quran வந்து நடக்காத ஒரு நிகழ்வை பற்றி பேசுது. யூதர்களும் கிறிஸ்தவர்களும் எந்த காலத்தில் நண்பர்களாக இருந்திருக்கிறாங்க? quran இறங்கும் போது அது நண்பர்களாகவே இல்லையே, அவங்களுக்குள்ள மிகப்பெரிய பகைமையில இருந்திருக்கு. இந்த நெபுகத்நேசருங்கிற அந்த மன்னராக இருக்கட்டும், அப்புறம் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த காலகட்டமாக இருக்கட்டும், அந்த காலகட்டத்திலேருந்தே பார்த்தீங்கன்னா யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு வெறுப்பு வந்து அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. கான்ஸ்டான்டின் மன்னர் வந்து இருந்த காலத்திலையும் பார்த்தீங்கன்னா யூதர்களுக்கு வந்து ஜெருசலம்லையும் அந்த இருக்கக்கூடிய அந்த பகுதியிலையும் வந்து வாழ்வதற்கு அவங்களுக்கு வந்து அனுமதி கிடையாமல் தான் இருந்திருது. இப்போ இந்த அனுமதி வந்து எப்போ கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 1890 அந்த 90களில் ஜைனிஸ்ட் மூவ்மெண்ட் உருவாக்கப்படுது. இந்த ஜைனிஸ்ட் மூவ்மெண்ட்டுக்கு மூளையாக இருந்து செயல்பட்டவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேற்கத்திய ரோமர்கள் தான். மேற்கத்திய ரோமர்கள் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ், அதே ஜெர்மனி, பிரிட்டன், பிரான்ஸு இது மாதிரியான நாடுகளை சேர்ந்தவர்கள் தான் அதில் வந்து பங்களிப்பு இருக்கிறாங்க. 1917 பால்ஃபோர் டிக்ளரேஷன் மூலமாக பாலஸ்தீனத்தில் பிடுங்கி இஸ்ரேலுங்கிற ஒரு நாடு உருவாக்குவதற்கு அடித்தளமும் வந்து போடப்படுது. இது யார் செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து வந்து உஸ்மானிய கிலாஃபத் மேலே படையெடுத்து இந்த நிலப்பரப்பை, பாலஸ்தீன அந்த நிலப்பரப்பை மீட்டு யூதர்களிடம் குடியிருப்புகளை உருவாக்குவதற்காக அவங்க கையில் கொடுக்குறாங்க. இது வந்து அவங்களுக்காக ஒரு உலகப்போரே கொண்டு வரக்கூடிய அளவுக்கு அவர்கள் மேலே வந்து அவங்க ஒரு நேசமாக இருக்காங்க. இந்த நேசம் கூட பார்த்தீங்கன்னா மனிதாபிமான அடிப்படையிலேயே ஒரு அவங்க ஒடுக்கப்படுறாங்க அந்த மாதிரி ஒரு அடிப்படையில் கிடையாது. அதற்கு பின்னாடி இருக்கக்கூடியது தஜ்ஜால். அவர்களுடைய கூட்டணி வந்து ஒரு மிக மோசமான ஒரு கூட்டணிங்கிறது அது வேற ஒரு பயானில் அது டீட்டெயிலாக நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஸோ விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவராலாக கிறிஸ்தவர்களும் யூதர்களும் போடக்கூடிய கூட்டணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கத்திய ரோம் கூட தான் அவங்களுடைய கூட்டணி வந்து இருக்கு. கிழக்கத்திய ரோம் கூட வந்து இவ்வளோ பெரிய ஒரு பங்களிப்பு வந்து வரலாற்றில் தொடர்ந்து இருந்தது கிடையாது. அன்று தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அந்த மேற்கத்திய வெஸ்டர்ன் ரோமர்கள் தான் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு பொருளாதார உதவிகள், இராணுவ உதவிகள் அனைத்தையும் செஞ்சு கொடுக்குறாங்க. அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெரிய ஃபண்டே பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு வந்து சும்மா உதவித்தொகையாக கொடுக்குறது. அமெரிக்கா வந்து விளங்காமல் போனதுக்கு காரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு வாரி வாரி வழங்குறது. அப்போ இதில் வந்து தவறாக சில சகோதரர்கள் புரிஞ்சுக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா புட்டினும் வந்து இஸ்ரேலுக்கு போறாரு, அவரும் வந்து இஸ்ரேலோட யூதர்களுடன் கை குலுக்கிறார், அவரும் நேத்தன்யாகு கூட உட்காந்து பேசுறாரு, அவர் வந்து இலுமினாட்டி ஃபங்க்ஷனுக்குலாம் போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு கெஸ்ட்டாக போய் கலந்துக்கிறதுக்கும் ஒரு வியாபார ரீதியாக தொடர்பு வச்சுக்கிறதுக்கும் உதவிகளை செய்வதற்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்குது. அப்போ வியாபார ரீதியாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் எல்லாரோடமும் தொடர்பு வச்சுக்குவாங்க, அது வந்து பிரச்சனை கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா வாலண்டியர் அந்த இராணுவ உதவிகளை செய்வது, ஸ்ட்ராட்டஜிக்கல் கூட்டணி அமைப்பது, அந்த ஒரு பிராந்திய கூட்டமைப்பு உருவாக்குவது, இது மாதிரியான வேலை பார்த்தீங்கன்னா இவங்களோட வந்து அது இருந்தது கிடையாது. அதே மாதிரி யூதர்கள் உண்மையிலே பார்த்தீங்க அப்படின்னா ஈசா நபியை தாங்கள் தான் கொன்றோம் அப்படின்னு சொல்லி பெருமையாக சொல்லக்கூடியவங்க. அப்போ அவர்களுடன் வந்து எந்த விதத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு நட்பு வந்து அவங்கள்ட்ட வச்சிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து அவங்க ஒரு மோசமான ஒரு நிலைப்பாடு எடுத்து இன்னைக்கும் ஈசா நபியை வந்து அவங்க விபச்சாரத்தில் பிறந்தவர்னு தான் சொல்கிறாங்க. இன்னி வரைக்கும் ஈசா நபிக்கு ரெக்கக்னைசேஷன் கொடுக்குறாங்களா? யூதர்கள் வந்து ஈசா நபியை நல்ல மனிதர்னு சொல்கிறாங்களா, கெட்ட மனிதர்னு சொல்கிறாங்களா? கெட்ட மனிதர்னு சொல்கிறாங்க. அப்போ அவர்களிடம் எப்படி வந்து தொடர்பு வச்சுக்க முடியும்? இன்னைக்கும் ஈசா நபியுடைய பிறப்பு விபச்சாரத்தில் தான் ஏற்பட்டதுன்னு சொல்லி அடித்து சொல்லக்கூடியவர்கள் யூதர்கள். அப்போ அந்த அடிப்படை ஈசா நபியுடைய தாயை வந்து அவதூறு சுமத்தக்கூடியவர்கள் யூதர்கள். ஈசா நபி ஒரு பொய்யர், தான் ஒரு இறை தூதரே அவர் கிடையாதுன்னு சொல்லக்கூடியவர்கள் யூதர்கள். இவர்களோட நாம கிறிஸ்தவர்கள் சொல்லிக்கிட்டு நாம போய் தொடர்பு வச்சுக்கிட்டோம், அதாவது அந்த நெருக்கம் வச்சுக்கிட்டோம்னா அது எப்படிப்பட்ட அது உறவாக இருக்கும்? அது வந்து அதுக்கு வந்து அந்த ஒரு குருட்டுத்தனம், அதாவது மதம் சார்ந்த அந்த பிளைண்ட்னஸ் இருந்தால் மட்டும்தான் யூதர்களோட வந்து நீங்கள் வந்து அந்த தொடர்பு வந்து வச்சுக்க முடியும் கிறிஸ்தவர்கள். ஸோ அந்த அடிப்படையில் யூதர்களுடன் ஒரு காலத்திலும் கிறிஸ்தவர்கள் உடன்பட்டு போகவே முடியாது. ஆனால் உடன்பட்டு இவ்வளோ பெரிய ஒரு வலிமையான கூட்டணி வந்து இவங்க வச்சுட்டு இருக்கிறாங்க. இதனுடைய உச்சகட்டமாக பார்த்தீங்கன்னா யூதர்களுடைய இந்த குற்றத்தை கூட வாட்டிகன் வந்து மன்னிச்சு மன்னிப்பு வழங்கியிருக்கு. அந்த பாவ மன்னிப்பு கொடுப்பாங்க இல்லையா, இது வந்து அவங்க செஞ்சது வந்து பாதிரியார்கிட்ட சொல்லி ஒப்பிக்க, அது மாதிரி போப்பாண்டவர் பார்த்தீங்கன்னா 1962 பார்த்தீங்கன்னா இயேசுவை வந்து சிலுவையில் அறைந்த குற்றத்திலிருந்து நாங்கள் வந்து மன்னிச்சு கொடுத்துட்டோம், யூதர்களுக்கு வந்து நாங்கள் ஒட்டுமொத்தமாக வந்து பாவ மன்னிப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஃபத்வா கொடுத்தாங்க. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு அடையாளம். ஸோ இந்த அடிப்படையில் பார்த்தோம்னாலும் யூதர்களுடன் உறவு வைத்திருக்கக்கூடிய இந்த மேற்கத்திய ரோம் வந்து ஆன்மீக அடிப்படையில் சரியான நிலைப்பாட்டில் இருப்பவர்கள் கிடையாது அப்படிங்கிறத இதுலேருந்து நம்ம வந்து அழகாக புரிஞ்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே முஸ்லீம்களுடன் அவங்களுடைய உறவு, யூதர்களுடைய அவங்களுடைய உறவு எப்படி இருக்குங்கிறத நம்ம மெயின் அளவாக யார் வந்து யாருக்கு வந்து அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம இங்கே மெயினாக வந்து வச்சிருக்கக்கூடிய ஒரு குவாலிஃபிகேஷன். இப்போ இந்த குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இதே கிழக்கத்திய ரோமுக்கு பொருந்து பார்த்தீங்க அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேலி பண்ணுவதை வந்து ஆதரிக்கக்கூடிய ஒருத்தராக வந்து புட்டின் வந்து இல்லை. இவர் வந்து என்ன சொல்றாருன்னா பேச்சுவார்த்தை இது வந்து பேச்சுரிமையே கிடையாது. இறை தூதர்களை கேலி பண்ணி பேசுவது, அதுவும் குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேலி பண்ணி பேசுவது பேச்சுரிமையில் அது ஒன்றும் கிடையாது. இது வந்து பேச்சுரிமைங்கிற பேரில் இதை வந்து அனுமதிக்க முடியாது அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. அதே சமயம் இஸ்லாமிய நாடுகளுடன் அவங்களுடைய அந்த ரிலேஷன்ஷிப்பும் எப்படி இருக்கு, உலகமே வந்து ஈரானோட வேற வேற ஆப்கானிஸ்தானோட எல்லாம் வந்து உறவுகளை துண்டிச்சுக்கும் போது இது பார்த்தீங்கன்னா ரஷ்யா வந்து பார்த்தீங்கன்னா ஆப்கான் அரசாங்கத்தோடவும் ஈரானோடவும் பார்த்தீங்கன்னா muslim நாடுகள் எல்லாருடனும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உறவு முறை வந்து அது பேணக்கூடியதாக இருக்குது. எந்த ஒரு நாட்டிலையும் போய் படையெடுத்து அதை கொடுமை பண்ணக்கூடிய அந்த வேலையை வந்து ரஷ்யா வந்து செய்கிறது கிடையாது. நம்ம ரஷ்யான்னு சொன்னோன்னா 92க்கு அப்புறம் இருக்கக்கூடிய ரஷ்யா தான் பேசிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி இருந்த சோவியத் யூனியன் ரஷ்யாவை பற்றி நம்ம வந்து சொல்லலாம். அது நாத்திக நாடு. அதுவும் வந்து அதான் சொன்னோம்ல, ஒரு நாடு வந்து அந்தந்த காலகட்டத்தில் அவங்களுடைய நிலைப்பாடுகள் மாறும்போது அவங்களுடைய அந்த பொசிஷனும் மாறிக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய 92க்கு அப்புறம் இருக்கக்கூடிய அந்த நிலைப்பாட்டிலிருந்து தான் நம்ம இதை வந்து ஒப்பிட்டு பேசிட்டு இருக்கிறோங்கிறத மறுபடியும் நம்ம இந்த இடத்துல நினைவுபடுத்துகிறோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்தவர்கள் வந்து ஏன் முஸ்லீம்களோட நெருக்கமாக இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வணக்கத்தில் திளைத்த அறிஞர்களும் துறவிகளும் அவர்களில் இருக்கிறாங்க அப்படின்னு. இப்போ இந்த துறவிகளும் இந்த அறிஞர்களும் பார்த்தீங்க அப்படின்னா மேற்கத்திய ரோமில் வந்து ஆதிக்கம் வந்து அவங்க செலுத்துறதில்லை. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா துறவரத்தை வந்து அவங்க கை விட்டுட்டாங்க. அவங்க திருமணம் பண்ணுறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மோசமான ஒரு கல்ச்சருக்கு அவங்க போயிட்டாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா துறவிகள் வந்து இன்னும் அந்த துறவரத்தை பேணக்கூடியவர்களாகவும் இன்னும் மதத்தை பேணக்கூடியவர்களாக அவங்க இருக்கிறாங்க. அந்த துறவிகள் பார்த்தீங்கன்னா அவங்க துறவிகள் மாதிரியே இருக்க மாட்டாங்க, க்ளீன் ஷேவ் பண்ணியிருப்பாங்க, ஒரு தாடி கூட அவங்களுடைய இதில் இருக்காது. ஒழுக்கம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப அவங்க அடித்தட்டில் இருப்பாங்க. போப்பாண்டவர் கூட ரொம்ப நொந்து போய் இவங்களை கண்ட்ரோல் பண்ணவே முடியல, இவங்க ரொம்ப ஒழுக்கத்தில் தரம் தாழ்ந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கடைசியாக திருமணம் பண்ணுறதுக்கெல்லாம் பர்மிஷன் வந்து அவங்க கொடுத்து அவங்க துறவரத்துலேருந்து வெளியவே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த துறவரம் சரி தவறுங்கிறது ஒரு பக்கம், ஆனால் அதை பேணுறதுனால இருக்கக்கூடிய ஒரு கொஞ்சமாவது அந்த ஒரு நியாய தர்மம்னு கொஞ்சம் பார்ப்பாங்க இல்லையா, அது மாதிரி வந்து கொஞ்சம் நடந்து கொள்ளக்கூடியவர்கள். அந்த வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கத்திய ரோம், இந்த ஈஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்தவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த துறவரத்தை ஃபாலோ பண்ணக்கூடியவங்களாக இன்னும் அவங்க வந்து இருக்கிறாங்க. அதே சமயம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா துறவரத்தை விட்டுட்டாங்க. இந்த அளவுக்கு இன்னும் அவங்களுடைய அந்த ஒழுக்கம் வந்து எந்த அளவுக்கு தாழ்ந்து போயிருச்சுன்னு பார்த்தீங்கன்னா சர்ச்சுகளில் ஓரின சேர்க்கை திருமணம் கூட அந்த மேற்கத்திய ரோமர்கள் வந்து நடத்தக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையை பார்க்குறோம். அதே மாதிரி அந்த மேற்கத்திய நாடுகள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஓரின சேர்க்கைக்கு வந்து அங்கீகாரம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஓரின சேர்க்கை வந்து அங்கே என்ன குற்றம் கிடையாது, அதுவும் ஒரு திருமணத்தின் ஒரு வகை தான், அந்த திருமணமும் ஏற்கக்கூடியது தான் சொல்லி அந்த நாடுகள் எல்லாம் வந்து சட்டம் இயற்றி கொடுத்துருக்கு. ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு அடையாளம் பார்க்கணும். துறவர் அதாவது ஒரு உடலுறவு கொள்வது, அதாவது ஒரு திருமண வாழ்க்கையை கூட வந்து இறைவனுக்காக மனிதன் வந்து வாழணும், திருமண வாழ்க்கை கூட வந்து இறைவனுடைய நினைவை விட்டு திசை திருப்பிரும் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த ஒரு கோட்பாடு தான் துறவரம். அல்ல, அதாவது இறைவனுக்காக நினைத்து இறைவனுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கணும் அப்படிங்கிறது தான் துறவரம். அந்த துறவரம் வந்து இஸ்லாத்தில் ஹராமாக்கப்பட்டிருக்குன்னு வைங்க. ஆனால் அதோடைய கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடவுள் மேலே இருக்கக்கூடிய பக்தி, அதனுடைய வெளிப்பாடு, அதனுடைய முகப்பத்தினால வரம்பு மீறி போறது. அதை வந்து நீக்கும் போது இவங்க எந்த அளவுக்கு தாழ்ந்து போயிட்டாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா துறவரம் ஒரு பக்கம், இவங்க ஓரின சேர்க்கையை கூட அது வந்து லீகலான திருமணம்னு பார்க்கக்கூடிய அந்த வியூ வரைக்கும் இவங்க இறங்கி போயிட்டாங்கன்னா மனோ இச்சையே வந்து இவர்கள் கடவுளாக ஆக்கி கொண்டாங்க. இவர்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுடைய ஒரு லேபிள் இவங்க போட்டுட்டு இருக்காங்களே தவிர போலி ஆன்மீகவாதிகளாகத்தான் இவர்கள் இருக்கிறார்கள் தவிர ஆன்மீகத்துக்கும் இவர்களுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிறது தான் இந்த ஒரு துறவரம் கைவிட்ட அந்த விஷயத்தை வச்சு நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு கேரக்டர் வந்து ALLAH சொல்றான், நல்ல கிறிஸ்தவர்கள் கெட்ட கிறிஸ்தவர்கள். நல்ல கிறிஸ்தவர்களுடைய கேரக்டர் பற்றி ALLAH சொல்லும்போது அவர்கள் அகந்தை கொண்டவர்களாக இல்லை அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். இப்போ ஒரு அகந்தை கொண்டவர்களாக இருக்குன்னா மறுபடியும் இதை புரிஞ்சுங்க, ஏதோ ஒரு சாதாரண ஒரு தனிநபர் சார்ந்த விஷயம் கிடையாது. ஒரு நாட்டுடைய கவர்மெண்ட் பாலிசி, ஒரு கையில் உங்க கையில் சக்தி இருக்கும்போது நீங்க எப்படி நடந்துக்கிறீங்க. இப்போ மக்கா வெற்றியின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ள வரும்போது எப்படி வந்தாங்க, இதுதான் அகந்தை கொள்றாரா அடக்கமா இருந்தாராங்கிறது. அப்போ அந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருந்தாங்க, தலையை கீழே போட்டவர்களாக பணிந்தவர்களாக இருந்தாங்க. இந்த பக்ரால கூட வரும்ல, அந்த ஊருக்குள்ள நுழையும் போது சிரம் தாழ்ந்து ஏதாவது சஜிதா செய்த வண்ணமாக நுழையுங்கள், பணிவாக இருங்கள், இது மக்ஃபிரத்துங்கிற அந்த வார்த்தையை சொல்லுங்க, ஹித்தத்துங்கிற அந்த வார்த்தையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ALLAH சொல்றான் இல்லையா. ஸோ அது மாதிரி வந்து ஒரு கையில் அதிகாரம் இருக்கும்போது எப்படி நடக்கிறீங்கிறது தான் இந்த அகந்தை வந்து குறிப்பிடும். ஒரு தனிநபர் வாழ்க்கை சார்ந்த விஷயம் கிடையாது. அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வெஸ்டர்ன் வேர்ல்டோடைய அந்த நடைமுறையும் பார்த்தீங்க அப்படின்னா, ஈஸ்டர்ன் வேர்ல்டுடைய அந்த நடைமுறையும் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு அழகாக வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியும். இவங்களுடைய அந்த பகுதி, இப்போ இவங்களுடைய அந்த போக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்க இவர்களை எதிர்க்கக்கூடியவர்கள் நல்லா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே இவங்க செயல்படக்கூடியவங்க. எத்தனையோ நாட்டுக்குள்ளே போய் நல்லா இருந்த அந்த நாடுகளை வெட்டி கூறு போட்டு அந்த நாட்டில் ரத்த கலரியை ஓட்டி அங்கே இருக்கக்கூடிய பெண்களை கற்பழித்து அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளை கொண்டு பொய்களை பரப்பி அநியாயம் பண்ணி அட்டூழியம் பண்ணக்கூடியவர்களாக இருந்தாங்க. எவ்வளவோ ஃபைல்ஸ் வந்துச்சு. இந்த விக்கிலீக்ஸில் கூட நிறைய ஆவணங்கள் வந்து கைப்பற்றப்பட்டுச்சு. இவங்க எந்த மாதிரியான வெறியாட்டங்கள்லாம் போட்டாங்க, ஈராக்கில் வந்து எத்தனை குழந்தைகளை அவங்க கொன்னாங்க, எப்படி வந்து ஹெலிகாப்டரில் இருந்துக்கிட்டு சாதாரணமாக ரோட்டில் போகிற அந்த குழந்தைகளெல்லாம் சுட்டு கொன்னாங்க, பப்ளிக்கை வேட்டையாடி இவங்க கொல்றது வந்து இவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்காக அந்த ராணுவ வீரர்களுக்கு இருந்தது. இப்போ இதெல்லாம் அவங்களுடைய அந்த நடைமுறையை வந்து உலகத்துக்கு வந்து வெளிச்சம் போட்டு காட்டினாரு. அதனால் அந்த ஜூலியன் அசாஞ்சுங்கிறவருக்கு என்ன கதி ஆனாருங்கிறது நம்ம எல்லாம் தெரியும். அப்போ இவங்களுடைய அந்த இதே பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நாட்டை வந்து அவங்க சொந்த காலில் நிற்கிறாங்கன்னா இவங்க விட மாட்டாங்க. இவங்களுக்கு அடிமையாக இருக்கணும். இல்லைன்னா அந்த நாட்டுக்குள்ள நாட்டில் ஜனநாயகம் இல்லை, அந்த நாட்டில் தீவிரவாதம் இருக்குது, அந்த நாட்டில் உலகத்துக்கே பயங்கரமான ரசாயன ஆயுதங்கள் இருக்குது, இப்படியெல்லாம் பொய்களை சொல்லி அந்த நாட்டையே அழிச்சிருவாங்க. இந்த கிட்டத்தட்ட ஈராக்கில் மட்டும் ஒரு 5 லட்சம் குழந்தைகள் வந்து கொல்லப்பட்டாங்க. இவ்வளோ பெரிய குழந்தைகள் கொல்லப்பட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பெண்மணி, அந்த அமெரிக்க அரசாங்கத்துடைய ஒரு பிரதிநிதினு வைங்க, அந்த பெண்மணிகிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து இத்தனை குழந்தைகள் கொல்லப்பட்டுச்சே, இது இவ்வளோ பெரிய ரத்தம் வந்து ஓட்டப்பட்டுச்சே, இது நியாயமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் வந்து அதாவது அது மறுக்கல. அந்த அம்மா என்ன சொல்லிச்சு, ஆமாம் கொல்லப்பட்டது உண்மைதான், ஆனால் அதனால் நமக்கு என்ன கிடைச்சதுன்னு நம்ம பார்க்கணும், எவ்வளோ லாபம் நமக்கு கிடைச்சதுன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பேசி உலகமே அதை காரி துப்பி அந்த ஈவெண்ட் வந்து மிகப்பெரிய ஒரு அவமானத்தை வந்து சந்திச்சது. அதுக்கப்புறம் இப்போ சமீபத்தில் தான் அந்த அம்மா வந்து மவுத்தாச்சு. சரி, அதோடைய அந்த செயல்கள் அதை அடைஞ்சிருச்சுன்னு வைங்க. மொத்தத்தில் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அகந்தையுடைய போக்கு. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போப்பாண்டவரும் இருப்பார், இது அந்த அநியாயத்தெல்லாம் தட்டி அவர் எதுவுமே கேட்க மாட்டார். இது வந்து பார்த்தீங்கன்னா உல்டாவா வந்து யாருக்கு அட்வைஸ் பண்ணுவார்? பாதிக்கப்பட்டவர்களுக்கு அட்வைஸ் பண்ணுவார். பாதிக்கப்பட்டவர்களை பார்த்து நீங்கள் தீவிரவாதத்தை கைவிடணும் அப்படிம்பாரு. அவனே அடி வாங்கியிருப்பான், அவனை வந்து இவன் என்னமோ போய் தீவிரவாதம் பண்ண மாதிரி அந்த அடி வாங்கின மக்கள்கிட்ட போய் இது பண்ணுவார். இப்போ மக்கள் பசியினால் வாடக்கூடிய அந்த வறுமையில் அவங்க இருப்பாங்க, அந்த மக்களுக்கு ஆதரவாக இந்த இவரெல்லாம் வந்து பேச மாட்டார். பார்த்தீங்க அப்படின்னா உக்ரைனுக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் அப்படிங்கும்போது உடனே அதில் வந்து அவர் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுப்பார். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிழக்கத்திய ரோமர்கள், அந்த ரஷ்யாவுடைய அந்த நடைமுறை பார்த்தீங்க அப்படின்னா தன்னிடமிருந்து பிரிஞ்சு போன அந்த செச்சன்யாங்கிற அந்த நாட்டை கூட பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு அடைக்கலமும் கொடுத்து அதுக்கு ஒரு தனியாக அரசு அமைக்கிறதுக்கு ஒரு பர்மிஷனும் கொடுத்து muslimகள் வந்து அவங்க விருப்பப்படி வாழ்வதற்கு ஒரு உரிமையும் கொடுத்து அவங்க வந்து விட்டுருக்காங்க. நம்ம கிட்ட சண்டை போட்டவங்க எப்படி நம்ம கீழ் நமக்குள்ளேயே தனி ஒரு அரசாங்கம் அமைக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு இது இல்லாமல் நீங்கள் இருங்க, அவங்க நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்துக்குங்க, ஆனால் உங்களால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்ட்டு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து மிகப்பெரிய லெவலில் ஒரு நட்புறவோடு இருந்து இன்னும் உக்ரைனுடைய அந்த போரில் கூட பார்த்தீங்கன்னா இவரும் தன்னார்வ இவரும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து கலந்து கொள்ளக்கூடிய செசன்யாவுடைய அதிபரும் சேர்ந்து கலந்து கொள்ளக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த அடிப்படையில் இன்னும் சொல்லப்போனால் ரஷ்யாவுடைய ராணுவத்தில் நிறைய பேர் கிட்டத்தட்ட 40% அளவுக்கு கூட பார்த்தீங்கன்னா muslimகள் இருக்கிறதா கூட ஒரு தகவல் சொல்கிறாங்க. தகவல் உண்மையாக பொய்யாங்கிறது தெரியல, அது சொல்லக்கூடிய தகவல் பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு தகவல் வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இவங்க வந்து ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறாங்க. இவர்கள் muslimகளுடைய ரத்தத்தை ஓட்டக்கூடியவர்களாக இந்த மேற்கத்திய ரோமர்கள் இருக்கிறாங்க. இதையும் வச்சு நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டு விஷயத்திலையுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அழகாக புரிஞ்சுக்கலாம். உக்ரைன் விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு கூடுதல் விஷயம் புரிஞ்சுக்கணும். யூதர்கள் வந்து யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உக்ரைனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, ரஷ்யா வந்து கடுமையாக எதிர்க்கிறாங்க. இதுல இருந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும், புட்டினும் வந்து யூதர்களுடைய ஒரு ஆள் தான் அப்படின்னா யூதர்கள் இன்னைக்கு ஏன் புட்டினை வந்து இன்னைக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்க பார்ப்போம், பண்ண மாட்டாங்க. இன்னைக்கு வந்து புட்டினுக்கு வந்து ஒரு ஆதரவு கரம் நீட்டுவாங்களா? கிடையாது. இன்னைக்கு வந்து பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து அதான் சொல்கிறேன் இல்லைங்க, இன்னைக்கு வந்து அவங்கவுங்க இத்தனை நாள் வந்து ஒரு ஜென்ரலான ஒரு சூழ்நிலை இருந்தது. இன்னைக்கு ஏதோ ஒரு அணியில் நம்ம சேரத்தான் வேணும் அப்படிங்கும்போது இவங்க இன்னைக்கு வந்து ஆளாளுக்கு பிரிஞ்சு நின்று தங்களுடைய நிலைப்பாடு எதுங்கிறத தெளிவாக டிக்ளேர் பண்ணுறாங்க. ஸோ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சந்தேகத்தின் அடிப்படையில் எல்லாம் தெளிவாக அவங்களுடைய அந்த ஸ்டேட்மெண்ட் வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம் யார் எந்த அணியில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது. அப்போ எல்லாத்த விட அந்த அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளான கிறிஸ்தவர்கள் யார் அப்படிங்கிறது வந்து ALLAH வந்து அழகாக வந்து 5ஆம் அத்தியாயத்தில் 60வது வசனத்தில் ALLAH சொல்கிறான், அல்லாஹ்விடம் இருக்கும் தண்டனையால் இதை விட கெட்டவரை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா? ALLAH எவரை சபித்து எவர் மீது கோபமும் கொண்டு அவர்களில் சிலரை குரங்குகளாகவும் அவர்களில் குரங்குகளாகவும் பன்றிகளாகவும் ஆக்கினானோ அவரும் அவர்களில் ஷைத்தானை வணங்கியவரும் அவர் அத்தகையோர் தகுதியாவல் கெட்டவர்கள் அன்றியும் நேரான வழியில் இருந்தும் மிக தவறியவர்கள் என்று நபியே நீர் கூறுவீராக அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்போ இந்த இடத்துல வந்து ALLAH சொல்றான், யாரை வந்து ALLAH குரங்குகளாகவும் பன்றிகளாகவும் ஆக்கி விட்டானோ அவங்களும் ஷைத்தானை வணங்கியவர்களும். இப்போ அதை யார் இந்த கூட்டம் அந்த குரங்குகளாகவும் பன்னிகளாகவும் ஆனவங்கன்னு பார்த்தீங்கன்னா ஷைத்தானை வணங்கியவர்கள்ங்கிறத வச்சும் நம்ம கூடுதலாக புரிஞ்சிக்க முடியும். இன்னைக்கு வந்து யார் அந்த கூட்டம்னு சொல்லி பெருசாக நம்ம கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டியதில்லை. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழு வெஸ்டர்ன் வேர்ல்டுலையும் ஹாலோவின் வந்து பண்டிகை கொண்டாடு. ஹாலோவின் வந்து இப்லீஸுக்காக நடத்தக்கூடிய ஒரு பண்டிகை, இப்படி ஷைத்தானை விரும்பக்கூடியவர்கள் நடத்தக்கூடிய பண்டிகை. அந்த அந்த கோலங்களை அவங்க போட்டுக்கிறாங்க பாருங்க, அதோடைய அந்த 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 மேக்கப் அந்த எல்லாம் போட்டு அதை அருவருக்கத்தக்க அந்த வேஷம் அதை வந்து விரும்புறாங்க. அந்த வடிவத்தில் ஒருத்தன் முன்னாடி வந்து அதை விரும்பக்கூடிய, அதாவது அந்த பேய் பிசாசு அந்த கெட்ட ஆத்மா இந்த விஷயங்களை ஒருத்தன் விரும்புறான் அப்படின்னா இது வந்து உள்ளம் ரூஹ் இருக்கு. ஒரு ஆன்மீகவாதி சைத்தானை விரும்புவானா? சாத்தானை பத்தி பைபிள் என்ன சொல்லுது? நீங்க வந்து quran ஐ விட்டுருங்க, பைபிள் சாத்தானை பத்தி என்ன சொல்லுது? அப்போ சாத்தான் வந்து வெறுக்கப்படக்கூடியவன், சாத்தான் வந்து கடவுளுடைய விரோதி, சாத்தான் வந்து இயேசுடைய விரோதின்னு நல்லா தெரிஞ்சு அப்பாலே போ சாத்தானே எத்தனை வாட்டி ஈசா நபின்னு சொல்றாருல்ல, சாத்தானை வந்து விரட்டுறாரு, அப்பாலே போ சாத்தானேன்னு தான் சொல்றாரு. அப்போ சாத்தான் வந்து நல்லவன், சாத்தான் வந்து நல்லது செய்யக்கூடியவன், சாத்தான் வந்து மனித குலத்தின் நண்பன் அப்படின்னு பார்க்கக்கூடியவர்கள் கொண்டாடக்கூடிய பண்டிகை தான் ஹாலோவின் பண்டிகை. இப்போ இந்த ஹாலோவின் பண்டிகையுடைய கண்ட்ரிஸ் எல்லாம் பாருங்க, வெஸ்டர்ன் வேர்ல்டுல ஃபுல்லாவே ஹாலோவின் கொண்டாடப்படுது. அரசாங்கம் அதற்கு விடுமுறை விடுது. அமெரிக்காவில் மிகச்சிறப்பாக அந்த பண்டிகை கொண்டாடப்படுது. அதுலேயே இன்னொரு கூடுதல் இதுவும் பாருங்க, இன்னைக்கு வந்து இந்த ஹாலோவின் பண்டிகை சவுதி அரேபியாவிலையும் கொண்டாடப்படுது. இதுதான் நம்ம சொல்றோம், ஷைத்தானுடைய அந்த எழுச்சி வந்து நஜுதுல இருக்கும் அப்படிங்கிறத. இன்னைக்கு ஷைத்தானுடைய அந்த கொண்டாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நஜுதுல இருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு சாதாரணமாக ஒரு தர்காவுடைய ஒரு உருசு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுவும் வழிகேடு தான். ஆனால் ஒரு தர்காவுடைய ஒரு உருசு இருக்கு, அதுக்கு வந்து சவுதி அரசாங்கம் வந்து அனுமதி கொடுத்துருமா? அதுக்கு வழிகேடுன்னு சொல்லிட்டு இந்த ஆலிம்கள் எல்லாம் சலஃபி உலமாக்கள் எல்லாமே என்ன பண்ணுவாங்க, பயான் பண்ணி அதை வந்து அதுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுவாங்க. இதே ஹாலோவின் கொண்டாடப்படுது. அப்போ ஷைத்தான் எவ்வளவு மோசமான, இவங்களாவது நல்லடியார்களுக்கு உருசு எடுத்துட்டு போறாங்க, அல்லது கர்பலான்னு சொல்லிக்கிட்டு அந்த அதாவது மொஹரம் 10 பார்த்தீங்கன்னா ஹுசைன் அலி அவங்களுக்காக ஷியாக்கள் ஊர்வலம் எடுத்துட்டு போறாங்க, அதுவும் தப்பு தான். ஆனாலும் அது தவறா, ஹாலோவின் தவறா? ஹாலோவின் எவ்வளவு எத்தனை மடங்கு அது மோசமான தவறு. அப்போ ஹாலோவீனை எந்த அளவுக்கு கண்டிக்கணும்? நீங்க வந்து சாதாரணமா அந்த மொஹரமுடைய அந்த ஊர்வலத்தையே நீங்க கண்டிக்கிறீங்க அப்படின்னா, ஒரு தர்காவுடைய அந்த சந்தன கூடவே நீங்க கண்டிக்கிறீங்க அப்படின்னா, ஹாலோவீனை எத்தனை மடங்கு நீங்க வீரியமா கண்டிக்கணும். சவுதியுடைய அந்த வருமானம் கூட எங்களுக்கு வேண்டாம், இந்த சம்பளம் கூட எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லி நீங்க எல்லாம் வெளியே வரணும். அப்போ அந்த அளவுக்கு அவங்களுக்கு கோபமும் வரணுமா இல்லையா? வர்றதில்லை. அப்போ கூட்டணி யாரோட யார் வச்சுக்கிறாங்கன்னு பாருங்க. இப்போ அந்த ஹாலோவின் பண்டிகையும் தவறானதா இருக்குது. அந்த ஹாலோவின் பண்டிகை கொண்டாடக்கூடிய அந்த அந்த மேற்கத்திய நாடுகளும் மோசமாக தான் இருக்கிறாங்க. அந்த மேற்கத்திய நாடுகளோட ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் பார்ட்னராகவும் இல்லாமல் ரூஹானியத்தான பார்ட்னர், அதாவது ஆன்மீக ரீதியான ஒரு தொடர்பும் வந்து இவங்க தான் வச்சுக்கிறாங்க. ஹாலோவீனை இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நவீனமாக பார்த்தீங்கன்னா, நவீன இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரியாதில், ஜித்தால மாதிரியான இந்த மாதிரியான பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹாலோவீன் வந்து பகிரங்கமாக ஷைத்தானை ஊர்வலமாக கொண்டு போய் காட்சி பொருளாக ஆக்குறாங்க. அங்கே ஒரு ரெஸ்டாரண்ட்டுகளே இருக்குது சவுதி அரேபியாவில். சைத்தான் மாதிரி உருவத்தை போட்டுக்கிட்டு அதை விரும்புகிறாங்க. இந்த கூர், அந்த ரத்தம் வடிகிறது, அந்த பல்லு துருத்திட்டு இருக்கிறது, தலை நசுங்கி சாகிறது, கத்தி வந்து குத்தப்பட்டிருக்கிற நிலையில் இருக்கக்கூடிய இதெல்லாம் அருவருக்கத்தக்க ஒரு தோற்றங்கள். இதை வந்து போட்டுக்கிட்டு ரெஸ்டாரண்ட்டும் நடத்துகிறாங்க. இது மாதிரியான ஒரு இது இருக்குது. ஸோ இந்த அழகிய வகையில் பார்க்கும்போது ஷைத்தானை மறைமுகமாக வணங்கி கொண்டிருந்த காலகட்டம்லாம் வேற, இன்னைக்கு ஷைத்தானை நேரடியாக வணங்கக்கூடிய அந்த காலகட்டம் இருக்குது. அப்போ அதை வச்சும் பார்க்கும்போது இது எல்லாமே இந்த கெட்ட விஷயங்கள் எல்லாமே மேற்கத்திய ரோமுக்கு அழகாக பொருந்தது, நல்ல இந்த பண்புகள் எல்லாமே கிழக்கத்திய ரோமுக்கு வந்து அழகாக பொருந்தது. ஸோ இதை ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது ALLAH சூரத்துல் ரூமில் சொல்லக்கூடிய அந்த இரண்டாவது வெற்றி, அதே மாதிரி கான்ஸ்டான்டினோப்பிளுடைய அந்த வெற்றி, இது எல்லாமே அந்த கிழக்கத்திய ரோமான ரஷ்யாவுக்கு தான் அது கிடைக்கும் அப்படிங்கிறத நாம் வந்து புரிஞ்சிக்க முடியுது. இது வரைக்கும் தான் அந்த கிளிப் வந்து மிஸ் ஆகியிருந்தது. இப்போ அடுத்த பகுதி வந்து பார்த்தீங்க, இப்போ இங்கேருந்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பேசின அந்த பழைய ரெக்கார்டிங்கிலிருந்து அது வந்து அப்படியே கண்டினியூ ஆகும். இன்ஷா ALLAH அதை அப்படியே அதிலிருந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணிக்கோங்க. வாஹிர் தவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.